ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கிற கைலாசநாதர் கோயிலில் பல்லவர் காலத்தில் கட்டின கோயில். அந்த கோயிலை பற்றி ஒரு தாத்தா சொல்கிறாங்க, கேட்கலாம் வாங்க.
பார்த்தாலே கட்டிட்டாரு. கட்டினதுல ஒரு சேலஞ்சே கிடையாது. எல்லா கோயிலும் கல்லால் இருக்கும், இது வந்து மணலில் கட்டினது. இந்த கோயிலே மணல் தான். அதான் உலகம் பூரா வந்து பார்க்குறாங்க. மணலில் இப்போ மிஸ்ஸிங், அது தெரியல. ராஜா மட்டும் தெரியும். ராஜா இப்போ செத்து போயிட்டார், கிடையாது. இந்த கோயில் எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் அப்படியே தான் இருக்கும், எதுவும் பண்ண முடியாது. மேலே தும்பு இருந்தால் தண்ணி போட்டு போயிடுவோம், அவ்வளோதான். இதுக்கு எதுவும் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து தியான மண்டபம். உள்ளே உட்காந்து ரிஷிகள்லாம் வந்து தியானம் பண்ணது. மொத்தம் ஐம்பத்தெட்டு அறை இருக்கும். அம்மா எல்லாம் ஐயர் வந்து அதேமாதிரி உள்ளே வந்து சின்ன வாசல், பாவ வாசல், புண்ணிய வாசல். ஒரு குழந்தை எப்படி வயசு இறப்பு பிறப்பு. இந்த கோயிலுடைய சிறப்பு இதுதான். இந்த கோயில் வந்து ஆறாம் நூற்றாண்டு எத்தனாவது கோயில்? இந்த கோயில் வந்து ஆறாம் நூற்றாண்டு பல்லவராஜா. உலகத்தையே முதல் கோயில் இதுதான்.
அம்மா கிட்ட போ, அம்மா கிட்ட போ, சீக்கிரம் போ, அம்மா கிட்ட போ, போலாம், உள்ள போலாம் வா.
இந்த கோயிலில் வந்து எதுவும் கிடையாது. நீங்களாம் போய் தெரிஞ்சுக்கோங்க. பகவான் தெரியும், பாருங்கள், நல்லா இருக்கும்.
அம்மா.